ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு ஷோரூமுக்கு போனோம். அங்கே எப்படி குர்த்தி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஐநூறு எழுநூறு அப்படி இருந்தது. நானூறுரூவாய்க்கு வந்து ஒரு குர்த்தி வந்து நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோரூம் வந்து புதுசாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வந்து போகிறோம். இதுக்கு முன்னால் போனது வந்து கிடையாது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற ஷோரூம் மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆனால் இதே மாதிரி தான் ஆயிரரூவா, ஐநூறுரூவா, நானூறுரூவாய்க்கு ஒரே ட்ரெஸ் தான் இருக்குது. என்ன எல்லாமே சின்ன சின்ன சைஸாக இருந்து என்னோடய டபுள் எக்ஸ்எல் சைஸுக்கு வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய லேடிஸ் எக்கச்சக்கம் கூட்டம்னு சொல்ல முடியாது, நாலஞ்சு பேர். ஆனால் இப்போ கடையில் நிறைய கூட்டம் இருந்தது. பில் போடுறதுல அஞ்சாவே இருந்தாங்க. மேக்கப் செட்டு அது இது எல்லாமே வந்து நிறைய வச்சுருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குது சொல்லிட்டு நல்ல ஒரு கூட்டம் வந்து இருந்து. இங்கேயும் மூணு நாலு மாடி வச்சுருக்காங்க. செருப்பு எல்லாமே நல்லா இருக்குது. ஷூவு, ஜீன்ஸு. அப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு, செகண்ட் ஃப்ளோரில் ஜென்ஸுக்கு. அப்புறம் கீழே வந்து எல்லாமே செருப்பு, ஷூவு அதெல்லாம் வச்சுருக்காங்க. குழந்தைகளுக்கு எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. அதனால் ஒரே ஒரு குர்த்தி மட்டும்தான் எடுத்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து எடுக்கிறேன், எடுத்தது கிடையாது. அதனால் இந்த கடையில் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியாது. நல்லா இருந்துச்சுன்னா நம்ம அடிக்கடி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ட்ர குர்த்தி மட்டும்தான் நான் வாங்கினேன். இங்கே பாருங்கள், ஐநூறுரூவாய்க்கு செருப்புலாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் என்ன வந்து சின்ன வயசு பொண்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸு, ஜீன்ஸ் அதெல்லாம் வந்து பாருங்கள். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து பாருங்கள். சின்ன பொண்ணுங்க, காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க வந்து என் பொண்ணு இருந்தால் வந்து வாங்கி நிறைய ஜீன்ஸு, டாப்ஸு அதெல்லாம் வந்து வாங்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன பொண்ணுங்களுக்கு நல்லா வந்து ஜீன்ஸு டாப்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து ட்ரெஸ் நிறைய வச்சுருக்காங்க. லெஹங்கா, ஜீன்ஸு எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஒயிட்டு குர்த்தி தான் வந்து நான் எடுத்தேன். நானூறுரூவா. இந்த சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் வந்து கிடச்சிது, வேறு எதுவும் வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் நேராக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் குக்கர் வாங்க தான் வந்தோம். குக்கர் வந்து எங்களுக்கு சரியானபடி கடை இல்லை. சரி கரோல்பாக்கே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரோல்பாக் வந்து போனோம். அங்கே வந்து நேராக வந்து அதை வீடியோலாம் வந்து போட்டிருக்கேன். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா சரியானபடி எங்களுக்கு வாங்கின கடை கிடைக்கல. அதுக்கப்புறம் கடைசியாக தமிழ்நாடு ஸ்டோரில் தான் வந்து வாங்கினோம். நம்ம நினச்சபடி வந்து கிடைக்கிறது கஷ்டம்தான். இங்கே பாருங்கள், நானூறுரூவாய்க்கு இப்போ வந்து பாருங்கள், ட்ர இது எல்லாமே நானூறுரூவா தான். ஆனால் என் சைஸுக்கு தக்க இந்த ஒயிட்டு குர்த்தி தான் வந்து எடுத்தேன். ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது.
நானூறுரூவாய்க்கு நல்லா இருக்குது. போட்டு பார்க்கணும். ஏன்னா ஒரு ட்ரெஸ் நம்ம வாங்கியிருக்கோம், அது சாயம் போலையா என்ன. இப்போ ஹைதராபாத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு வந்து ஸ்மார்ட் பஜாரில் வாங்கினேன். அது நாலு அஞ்சு தடவை நான் துவைச்சாச்சு, மிஷின்லேயே வந்து துவைச்சாச்சு, அப்படியே இருக்குது, கலர்லாம் வந்து போகலை. அதே மாதிரி இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு பார்க்கணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே நான் ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கொடுத்து இப்போ வாங்குறது வந்து பெருசு இல்லை, நான் தாராளமாக வாங்கிடுவேன். ஆயிரரூவா ரெண்டாயிரரூவாய்க்கு வாங்கிட்டேன்னா அந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குது சொல்லிட்டு பார்க்கணும். அதனால தான் வந்து ஃபஸ்ட் டைம் அப்படின்னால டக்குன்னு வந்து வந்து நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு கடைக்கு போனோம் அப்படின்னா வாங்கிடக்கூடாது. அது எப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நம்ம வாங்கணும். அதனால இது ஷோரூம் ஃபுல்லாகவே வந்து பார்த்துட்டு அந்த ஒரே ஒரு குர்த்தி மட்டும் தான் வாங்கினேன். நல்லா இருந்தால் பக்கத்தில் தான் இருக்குது, வாங்கிக்கலான்னு விட்டுட்டேன். இது எல்லாமே வந்து ஷோரூமை ஃபுல்லாகவே வந்து நான் வீடியோ எடுத்தேன் பாருங்கள். பெருசாக இருக்குது, பெரிய ஹாலாக வந்து இருக்குது. ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு பெரிய ஹால் மாதிரி வச்சுருக்காங்க, அதுலேயே எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ ஒரு கடையில் போனோன்னா சில இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து நல்ல பெருசாக வந்து வச்சுருக்காங்க. இடம் வந்து நிறைய பெரிய ஹாலில் நிறைய இடம் இருக்குது. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும் இடம், நிறைய வந்து இருக்காது. ஆனால் இங்கே மிக பெருசாக வந்து இருக்குது. ஷோரூம் வீடியோ முடிஞ்சுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரோல்பாக் வந்தாச்சு. அங்கே போகிற வழியில ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஷோரூமுக்கு போகலான்னு வந்தோம். அப்போ வந்து ரோட்டில் உள்ள கடைகள் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டே வரேன். தொடர்ந்து வந்து பார்த்துட்டே வராங்க. ஏன்னா நல்லது வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்லி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் அதை மட்டும்தான் வந்து எடுத்திருக்கேன், நிறைய எடுக்கலை. மொத்தமே வந்து பாருங்கள், அந்த ஷோரூமு இந்த ஷோரூமு அப்புறம் ரோட்டு கடை எல்லாமே சேர்த்து இருபது நிமிஷம் தான் வந்து நான் நல்லா எடுத்திருந்தா எனக்கு ஒரு மணி நேரம் வரும், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வீடியோ போட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். அந்தளவு யாரும் ஒரு நூறு இரநூறு பேருக்கு தான் பார்க்குறாங்க, அந்தளவு யாரும் பார்க்கறது இல்லை. எதுக்கு போட்டு வேஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுக்கலை. பார்த்தா எடுக்கலாம். யாரும் வந்து என்னோட சீரியலில் பார்க்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடியோக்கள் வந்து யாரும் பார்க்குற மாதிரி அந்த அளவு இன்ட்ரெஸ்டாக வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. சொந்த வீடியோ அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு பேர் மிஞ்சி போனால் ஆயிரம் பேருக்கு மேலே பார்த்தது இல்லை. ஆனால் இதே சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பார்த்துருக்காங்க. இதே ரீயூஸ்டுனா கோடி கணக்கில் போயிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத் முப்பது மில்லியன் வரப்போகுது. அதாவது மூணு கோடி பேர் வந்து பார்த்துருக்காங்க. அடிக்கடி மாதம் ஒரு தடவை வைரல் ஆகும் அந்த ஷார்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா மூணு கோடி பேர் வந்து பார்த்துருக்காங்க. அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வந்து பார்க்கணும். இங்கே பாருங்கள், சூ சூட்கேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே சூட்கேஸு, பேக்கு ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணுன்னா வாங்கலாம். ஷோரூமுக்கு இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் விலை வந்து சொல்கிறாங்க. ரோட்டு கடையெல்லாம் முன்னால் மாதிரி கிடையாது. முன்னால் இரநூறு நானூறுக்கு கிடக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. இங்கே பாருங்கள், ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தோம். அங்குள்ள வெங்கடாஜலபதி வந்து எடுத்திருந்தேன் நான். ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு தோசை சாம்பார் சட்னி நல்லா சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்து போனோம். ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம நாங்கள் போகும்போது சாயந்தரம் அஞ்சு மணிக்கிட்ட ஆகி பதினோரு மணிக்கு சாப்பிட்டு வச்சுட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டே போயிடலாம் அப்படின்னோம். பிள்ளையார் வந்து நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ ஷோரூம் போயாச்சு. ஷோரூம்குள்ளே பாருங்கள் ட்ரெஸ்ஸை. நாங்கள் வந்து குக்கர் வாங்குறதுனால நேராக வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து போயிட்டோம். இங்கே கீழே பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மேலே போயிட்டோம். அப்புறம் குக்கர் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து கீழே வந்தோம் நாங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பேக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பிளாசோ மட்டும் நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு பிளாசோ மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ட்ர பேக்லாம் பார்த்தா நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து வாங்கலை. அதுக்குள்ளே ஷோரூமை வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கடையில் குவாலிட்டியாக வந்து இருக்கும். ஆனால் விலை ஜாஸ்தியாக இருக்கும், ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு இருக்கும். ஆனால் குவாலிட்டி வந்து இருக்கும். ரொம்ப ஒரு அஞ்சு நாலஞ்சு வருஷமாகவே நான் இங்கே ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, ஜென்ஸுனோட இங்கேயும் அப்படி தான் ஜென்ஸு ட்ரெஸ் ஒரு மாடி வச்சுருக்காங்க. குக்கருக்கு ஒரு மா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடியிலையும் வச்சுருக்காங்க. இங்கேயும் ஒவ்வொன்றும் தனித்தனியாக ஒவ்வொரு மாடியிலையும் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், குக்கர், மிக்சி எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து நான் எடுத்தேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், குக்கர் எவ்வளோ குக்கர் இருக்குது பாருங்கள். மிக்சி, பேக்கு. இதுவும் வந்து ஒரு பெரிய ஷோரூம் சொல்லலாம். அயன் பாக்ஸு, கெட்டில் எல்லாமே வச்சுருக்காங்க.
பெரிய ஷோரூமாக இருக்கே அப்படின்னு சொல்லி நம்மளால் வாங்க முடியுமா கேட்டால் வாங்க முடியாது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிருந்தா தான் வந்து வாங்க முடியும். நம்ம மனசுக்கு வந்து பிடிச்சா மட்டும்தான் வந்து வாங்க முடியும். இங்கே எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்க. இங்கேயே எல்லாமே கிடைக்கும். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு பாடி கிட்ட இருக்குது. கீழே வந்து லேடி ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து குக்கர் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது மாடியில் ஜென்ஸுக்குன்னே வந்து பேண்ட் செட் வச்சுருக்காங்க. அப்புறம் மூணாவது மாடியில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து வச்சுருக்காங்க. இப்படி இங்கேயும் மூணு மாடி இருக்குது. அதனால் கூட்டம் வந்து ஏன்னா இங்கே பயங்கர கூட்டமாக இருக்கும். எக்கச்சக்கம் எல்லோரும் வந்து வாங்க வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. என்ன எப்போவுமே இங்கே கூட்டம் இருக்கும் இந்த கடையில். ஏன்னா கரோல்பாக் பெரிய ஷோரூம் வந்து கூட்டம் இருக்கிறதுனால குவாலிட்டியும் வந்து நல்லாயிருக்கும். நிறைய பொருட்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷமாக வந்து நாங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கோம். நிறைய பொருட்கள் வாங்கிக்கிட்டு இருக்கோம். நல்லா வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா வந்து உழைக்கிறனால தான் நம்ம வந்து நல்லா இருக்கிறனால தான் வந்து திரும்ப திரும்ப இந்த கடையை தேடி வந்து வாங்குகிறோம். திரும்ப திரும்ப வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கிறதுனால தான் நம்ம வந்து ஒரு கடையை வந்து தேட போகிறோம். இப்போ வந்து ஒரு தடவை வாங்குகிறோம், நல்லா இல்லை அப்படின்னா திரும்ப வருவோமா கேட்டால் ஐயோ அந்த கடையாக வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம சொல்லிடுவோம். நல்லா இருக்க கடை தான் வந்து நம்ம வந்து வாங்க போகிறோம். அதனால எந்த கடையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ரூபா இருந்தாலும் சரி, அது ஐநூறுரூவா இருந்தாலும் சரி, ஐயாயிரரூவா இருந்தாலும் சரி, குவாலிட்டி வந்து இருக்கணும். அவங்கவுங்க வசதிக்கு தக்கன வாங்குவாங்க. ஐநூறுரூவாய்க்கு வாங்கலாம், ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம், குவாலிட்டி இருக்கணும். அந்தந்த ரூபாய்க்கு தக்கன ஒரு குவாலிட்டியாக இருந்தால் கண்டிப்பாக எல்லாருமே வந்து எங்கே கடை இருந்தாலும் சரி விரும்பி வந்து வாங்குவாங்க. இங்கே பாருங்கள், ஜீன்ஸு ட்ரெஸ்ஸு, லேடிஸ் ட்ரெஸ்ஸு எல்லாமே இங்கே வந்து கிடைக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கேயே நிறைய ஹேண்ட்பேக்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக் வரிசையிலே வந்து நிறைய வச்சுருக்காங்க. ஹேண்ட்பேக் பாருங்கள், ஹேண்ட்பேக் பாருங்கள் எவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குன்னு.
இதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த ஷோரூமை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டோ அதெல்லாம் ரெண்டு மூணு மட்டும் வாங்கினேன். அது வாங்கிட்டு நேராக தமிழ்நாடு ஸ்டோர் வந்து குக்கர் வாங்க போயிட்டோம். இங்கே ஃபுல்லாகவே வந்து கடையில் கடையை வந்து போகும்போதே இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஷோரூமாக இருக்குது. அதில் வந்து நிறைய ஷோகேஸாக வந்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நான் வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்து bazar எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து போடுவேன். ஆனால் இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இருபதாயிரரூவா இருபத்தஞ்சாயிரரூவா இருக்கும். பெரிய பெரிய ஷோரூம். இதுதான் தமிழ்நாடு ஸ்டோர். இங்கே வந்து நிறைய தமிழ்நாட்டில் உள்ள வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம், பாத்திரங்கள்லாம் வந்து வாங்கிக்கலாம். கடை வந்து சின்ன கடை தான் இருக்குது. அதில் உள்ள நமக்கு வந்து அந்த தமிழ்நாட்டிலே உள்ள மாதிரி ச தட்டு வேணும், த அதே மாதிரி டம்ளர் வேணும் அப்படின்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். நாங்கள் குக்கர் வாங்க வந்து போயிருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தமிழ்நாடு ஸ்டோர் போனோம்.
நின்று அப்புறம் தான் பார்த்தேன் அடுத்த கடை இந்த பாருங்க, சூப்பராக ஒரு பட்டு புடவை, அதுக்கப்புறம் லெஹங்கா வந்து போட்டிருந்தாங்க. உடனே எடுத்து ப வாசல்லவே நிற்கலாம் நின்னா அடுத்த கடையிலே வந்து இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தேன் எவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் போயிட்டோம். சரி குக்கர் இங்கேயே வாங்கிட்டோம். குக்கர் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. குக்கர் எல்லாம் வாங்கிட்டு நேராக வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். போகிற வழியில் ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ வந்து ஈவினிங் நேரமாக ஆயிடுச்சு. ஈவினிங் நேரத்துலனாலே வந்து பஜாரில் வந்து கூட்டம் அதிகமாகிரும். ஈவினிங் ராத்திரில தான் எல்லா கடைகளும் வந்து வரும். ராத்திரி நேரத்தில் நிறைய அஞ்சு மணிக்கு மேலே தான் ஏராளமான கடைகள் வந்து வரும். அந்த பிளாட்ஃபாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து எக்கச்சக்கம் வந்து வியாபாரம் பண்ண வருவாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம். இப்போ ஆஃபீஸ் விட்டு வரவங்க இருந்தாலும் சரி, என்ன வேலையை விட்டு வரவங்க சரி, ஈவினிங்க்கு மேலே தான் வருவாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து இருக்காது. அதனால சாயந்தரத்துக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா பஜார் ஃபுல்லாகவே பயங்கரமான ஒரு கூட்டமாக இருக்கும். எல்லாமே வந்து கிடைக்கும். உங்களுக்கு கால் வலிக்கலைன்னா லாஸ்ட் வரையும் போகலாம், அப்படி இருக்குது. இத்தனை கிலோமீட்டருக்கு இருக்குது. ரெண்டு தடவை மூணு தடவை தான் நாங்கள் வந்து ரொம்ப தூரம் போக மாட்டோம். போன போகிறவங்க வந்து எவ்வளோ தூரம் வேணாலும் போய்க்கலாம். தொடர்ந்து வீடியோ வந்து பாருங்கள். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரையும் வந்து பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். கஷ்டப்பட்டு வீடியோ ஒரு இடத்துக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையில் வந்து பேக்கை வச்சுக்கிட்டு ஒரு கையில் வீடியோ எடுக்கிறவங்களுக்கு தான் வந்து தெரியும். எது திடீர்னு போகிறதுனால செல்ஃபி ஸ்டிக் வந்து வாங்கி வச்சுருந்தேன், அதை கொண்டே போகலை, மறந்து போயிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவும் மறக்காமல் வந்து பாருங்கள்.
தொடர்ந்து வந்து வீடியோ வந்து பாருங்கள், எல்லா வீடியோவும் பாருங்கள். கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேலே வந்து நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதிலே பஜார்லேயே வந்து பார்த்தா எக்கச்சக்கம் இருக்குது. ஏன்னா பஜார் தான் நம்ம அடிக்கடி போகிறது. அப்புறம் வந்து சுற்றுலா வந்து நான் போய்கிட்டே இருப்பேன். எல்லாமே வந்து போட்டிருக்கேன். எல்லாமே பிளேலிஸ்ட்டில் போய் வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். தனித்தனி பிளேலிஸ்ட்டாகவே வந்து போட்டிருக்கேன். ஏன்னா திடீர்னு வந்து சிலவங்களுக்கு கோயில் பிடிக்கும், சிலவங்களுக்கு பஜார் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிடிக்கும். அப்படின்னால வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாகவே நான் வந்து போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டில் போய் வந்து பாருங்கள். உங்களுக்கு பக்தி வேணுன்னா பக்தி வீடியோ பாருங்கள். அதனால தான் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாக இருப்பாங்கன்னா யாரா எல்லா வீடியோவும் வந்து போடுறதுனால இப்போ ஒரே இப்படி வீடியோ போடுறதோட ஒவ்வொருத்தர் வீடியோ போடும்போது யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ அவங்கவுங்க பார்த்துப்பாங்க. அந்த அந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதனால் வந்து யார் யாருக்கு எந்த வீடியோ அவ அவ்வளோ வீடியோ வந்து போட்டதுனால பார்த்து ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னா ரொம்ப நன்றி. Thank you so much வாட்சிங்.